சார், உடல் எப்படி சார் இயங்குது?
கண்டிப்பாக பிரபஞ்ச அடிப்படையில் தான் உடல் இயங்குது. பிராண அடிப்படையில், பிராணன்றது உயிர் சக்தி அடிப்படையில் தான் உடல் இயங்குது. இது வந்து உடல் வந்து இந்த பிராண சக்தியை வந்து காற்று மூலம் பெற்றுக்கொள்கிறது, உணவுலேருந்து பெற்றுக்கொள்கிறது, குடிக்கிற தண்ணியிலேருந்து பெற்றுக்கொள்கிறது. ஸோ இது மூணும் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா இந்த உடலுடைய இயக்கங்கள் வந்து சீர்கெட்டு போகாது. இந்த மூணில் ஏதாவது ஒரு இயக்கம் கெட்டு போகிறதுக்கு அடிப்படை வந்து நம்ம சுவாசிக்கிற காற்றுல நச்சு அதிகமாக இருந்தால் உடல் பாதிக்கும். உணவுல நச்சுத்தன்மை அதிகமாக இருந்தாலும் உடல் பாதிக்கும். அது மாதிரி நீரில் நச்சுத்தன்மை அதிகமாக இருந்தாலும் உடலை பாதிக்கும். இப்படி தான் நம்ம உடலில் முதல் முதல்ல நோய் உள்ளே வந்தது. அதுக்கப்புறம் அதை நோயை சரி பண்ணுறேன்னு பேர். அதுக்கப்புறம் உண்மையிலே நச்சே சாப்பிட்டு உடலே நச்சா மாற்றின பிறகுதான் மனிதன் அந்த உடல் இயக்கங்கள்லாம் தடுமாற ஆரம்பிச்சது. இயக்கங்கள் வந்து உறுப்புகள் வந்து பாதிப்படையும் போது தான் நோய்கள் வந்து தோற்றுவிக்க ஆரம்பிச்சது. ஸோ உடல் இயக்கம் என்பது பிராண அடிப்படையில் இயங்குது, உயிர் சக்தி அடிப்படையில் இயங்குது என்பது. அந்த அடிப்படையில் நம்மளுடைய உணவையும் வாழ்க்கையும் சரியா இருந்தால் நோயே வராதுங்க. இந்த இயக்கங்களும் பாதிக்காது. அதனால தான் சென்ற தலைமுறைக்கெல்லாம் இந்த உடலில் இயக்கங்கள் தடுமாறவே இல்லை. அவங்க கண் பாதிப்புலேருந்து பல் பாதிப்பு, உடல் பாதிப்பு எதுவுமே அவங்கள சொல்லவே இல்லை. நீண்ட தூரம் பயணிச்சாங்க, நடப்பயணமாக. அதே மாதிரி கண் பார்வைக்காக கண்ணாடி போட்டவங்க கிடையாது, பல்லு சேர்ந்தவங்க கிடையாது, இதய நோய் வந்ததில்லை. 90-100 வயசுலாம் இன்னும் ஆரோக்கியமாக வாழக்கூடியவங்க.